அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். devinarayaneeyam dasakam 28 1 முதல் 6 வரையிலான ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹாலாஹலாக்யான சுரான் புராதோ நிஜக்னதுர்விஷ்ணுஹரௌ ரணாந்தே ஸ்வேனைவ வீர்யேன ஜயோயமேவம் தௌ மோஹிதௌ தர்ப்பமவாபதுஷ்ச. ஒரு சமயம் ஹாலாஹலர் என்ற அசுரக்கூட்டம் பிரம்மதேவரிடம் வரத்தை பெற்று மூ உலகத்தையும் தங்கள் பராக்கிரமத்தால் கைப்பற்றினர். ருத்ரரும் விஷ்ணுவும் அவர்களுடன் 60,000 வருடங்கள் பெரும் போர் புரிந்து அசுரர்களை கொன்றனர். வெற்றிக்கு காரணம் தங்களின் பராக்கிரமமே என்று தங்களின் மனைவிகளான கௌரி, மகாலட்சுமி ஆகிய சக்திகளை மறந்தார்கள். அவர்கள் கர்வம் கொண்டனர். அவர்களின் கர்வத்தைக் கண்டு தேவிகள் சிரித்தனர். தங்களின் சொந்த சக்திகளை மதிக்காமல் மாயாமோகத்தால் தகாத வார்த்தைகளையும் சொல்ல சக்திகள் அவர்களிடமிருந்து பிரிய அவர்கள் சலனமற்றவர்கள் ஆனார்கள். தத்தோ விதிஸ்தௌ தருவத்விசேஷ்டௌ தேஜோ விஹீனாவபிவீக்ஷ்ய பீதः நிமீலிதாக்ஷ சகலம் விசிந்த்ய ஜானன் சுதான் தக்ஷமுகானுவாச்ச. பிரம்மா விஷ்ணுவும் ருத்ரரும் சக்தியின்றி சலனமில்லாமல் இருப்பதை பார்த்தார். மிகவும் கவலையில் ஆழ்ந்தார். ஏன் இப்படி நடந்தது என்று யோசித்தார். இது பராசக்தியின் கோபத்தின் விளைவு என்பதை அறிந்தார். சில காலம் வரை தன் சக்தியின் பிரபாவத்தால் அவர்களுடைய தொழிலை செய்தார். எவ்வளவு காலம் இப்படி செய்ய முடியும்? அதனால் தன் புத்திரர்களான தக்ஷன், மனு முதலியவர்களையும் சனகாதிகளையும் அழைத்தார். புத்ரா ஹரிம் பஷ்யத தூர்ஜட்டிம் ச யௌ நஷ்ட சக்தி கலு சக்தி கோபாத் ததோ ஜகத்பாரயுதோஸ்மி யூயம் சக்திம் தபோபிः குருத பிரசன்னாம். பிரம்மா சொன்னார், புத்திரர்களே, பராசக்தியின் கோபத்தால் ஹரிஹரர்கள் சக்தியின்றி மரம் போல் அசையாமல் நிற்கிறார்கள். நான் எவ்வளவு நாட்கள் அவர்களின் ஸ்திதி, சம்ஹாரம் ஆகியவற்றை செய்ய முடியும்? அதனால் என்னால் தவம் செய்து பராசக்தியை சந்தோஷப்படுத்த முடியவில்லை. தவமே ஒருவரின் சக்தியை பலப்படுத்தும். முன்போல் அவர்கள் சக்தி உடையவர்களாக ஆக வேண்டும். அதனால் நாம் எல்லோரும் தவம் செய்து அந்த பராசக்தியை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்றார். சக்தி பிரசாதேன ஹி பூர்வவத்தௌ ஸ்யாதாம் யசோ விருத்திரனேன ஸ்யாத் சக்திஷ்ச யத்ராவதரத்யமோகம் ஏதத் குலம் யாதி கிருதார்த்ததாம் ச.
பரம பக்தியுடன் கூடிய தவத்தை நீங்கள் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் தேவி அனுகிரகம் செய்து அவர்கள் மீண்டும் சக்தியை பெறுவார்கள். சக்தி பிரசாதித்தால் எல்லோருக்கும் நன்மை உண்டாகும் என்று பிரம்மா சொன்னார். எந்த குலத்தில் அன்னை அவதரிக்கிறாளோ அந்த குலம் கீர்த்தியும் புகழும் அடையும். சக்தே கட்டாக்ஷை ஜகதோஸ்து பத்ரம் ஏவம் நிஷம் யாஷு ஹிமாத்ரிமேத்ய தக்ஷாதயோ தியான ஜபாதிபிஸ்த்வாம் ஆராத்ய பக்த்யாப்தசதானி நின்யுஹு. சக்தி பிரசாதித்தால் உலகத்திற்கே நன்மை வரும். இதை கேட்டவுடன் தக்ஷன் முதலானோர் உடனே கிளம்பி இமயமலை சாரலை அடைந்து தியானம் தவம் செய்தார்கள். 100 வருடங்கள் கடந்தன. திருஷ்டா புரஸ்தைஸ்து நுதா த்வமாத்த பீத்யாளமாத்யா ச ஹிதம் ததாமி கௌரி ச லக்ஷ்மீश्च மமைவ சக்தி தேஷம் பவே பிராக் ஹரயே ச தத்தே. சச்சிதானந்த ஸ்வரூபிணியாகிய அம்பாள் பாசம், அங்குசம், அபயம், வரத முத்திரைகளுடன் 3 கண்களுடன் கருணையுடன் பிரசன்னமானாள். தக்ஷ பிரஜாபதிகள் வேதாந்த வாக்கியத்தால் துதித்தார்கள். அம்பாள் வேண்டிய வரத்தை கேளுங்கள் என்று சொன்னாள். அவர்கள் ஹரிஹரர்களின் சரீரத்திற்கு சாந்தியும் அவர்கள் விட்டு பிரிந்த சக்திகளை மீண்டும் பெற வேண்டும் என்று வேண்டினார்கள். என் குலத்தில் தாங்கள் அவதரிக்க வேண்டும் என்றும் தக்ஷன் பிரார்த்தித்தான். அம்பாள் சொன்னாள், ஏன் விஷ்ணுவும் சிவனும் சலனமற்றவர்கள் ஆனார்கள்? சிருஷ்டிக்கு முன் சிவனுக்கு சக்தி என்ற சக்தியையும் விஷ்ணுவிற்கு லக்ஷ்மி என்ற சக்தியையும் தந்திருந்தேன். இதுவே இதன் பொருளாகும். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.